ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிக் சர்ப்ரைஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வில்லியனூரில் ரெண்டு மண்டபம் இருக்கும் ஒன்றா சேர்ந்த மாதிரி கோட்டமேட்டில். அதில் ஒரு மண்டபத்தில் வந்து ஷூ ஸ்லிப்பர்ஸ் எக்ஸ்போவும், ஒரு மண்டபத்தில் வந்து எந்த பொருள் எடுத்தாலும் 140 ரூபா அப்படின்னு சொல்லிட்டும் போட்டிருக்காங்க. இந்த பொருள் வந்து நம்ம சரஸ்வதி மஹால்லையுமே போட்டிருந்தாங்க. பட் வந்து இப்போ வந்து 140 ரூபான்னு போட்டிருக்காங்க. மொதல் வந்து 130 ரூபான்னு போட்டிருந்தாங்க. அங்கேயுமே நான் போயிருந்தேன். பட் அங்கே வந்து நான் வீடியோஸ்லாம் எதுவும் எடுக்கலை. அங்கே நாங்கள் நிறைய நிறைய சேட்டெல்லாம் பண்ணி நிறைய பொருள்லாம் வாங்கியிருந்தோம். அதெல்லாம் ஆனால் நான் வீடியோ எடுக்கலை. பட் இந்த டைம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோவாக எடுத்து இதை போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக பாண்டிச்சேரியில் வில்லியனூரில் கோட்டமேடு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கும். அங்கே வந்து ரெண்டு மண்டபம் இருக்கும். அதில் ஒரு மண்டபத்தில் லக்ஷ்மி மஹால் அப்படி சொல்லிட்டு போட்டிருக்கோம். அந்த ஒரு மண்டபத்தில் இந்த எக்ஸ்போ போட்டிருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த பொருள் எடுத்தாலுமே 140 ரூபா. எல்லாமே எடுக்கிறதுக்கு வெரி பெஸ்ட்டாக இருந்தது. நான் எல்லா பொருளையுமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காட்டிட்டு வரேன் பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் எடுத்து பார்க்குற ஹேண்ட்பேக்கு, டூர் பேகு எல்லாமே 140 தான். சூப்பராக இருந்தது. குவாலிட்டியுமே இவங்களுக்கு எப்படிடா இதில் லாபம் வரும், இவ்வளோ சூப்பராக இருக்கே, பொருள் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொருளையுமே அவ்வளோ வியப்பாக பார்த்துட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸுமே போட்டிருக்காங்க. ஜென்ஸுக்கு, லேடிஸ்க்கு, கிட்ஸுக்கு அந்த மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸு. எந்த ட்ரெஸ்ஸு எடுத்தாலுமே 140 ரூபா தான். அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லானதாக 140 ரூபாய்க்கு பொருள் போட்டிருக்காங்க. யார் வேணாலுமே போய் வாங்கலாம். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் போய் அங்கே வாங்கிக்கோங்க. அங்கே வந்து இப்போ நம்ம ஹோட்டலுக்கு அந்த மாதிரி எதுனா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, பிஸ்னஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னாலும் இங்கே போயிட்டு பொருள் வாங்கி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். இதில் ஒரு பிஸ்னஸ் ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நீங்கள் அலுமினியம், பிளாஸ்டிக்கு அந்த மாதிரி நிறைய ஏனம் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் வாங்கிட்டு இந்த எக்ஸ்போ முடிஞ்சதுக்கப்புறம் இதை நீங்களே ஒரு ஸ்டோர் மாதிரி வச்சு, பிளாஸ்டிக் ஸ்டோரு அந்த மாதிரி ஃபேன்சி ஸ்டோரு அந்த மாதிரி வச்சுருக்கிறவங்களாம் இதை வாங்கி சேல் பண்ணக்குள்ளே நல்லாவே பிஸ்னஸ் ரொம்ப சூப்பராக மூவ் ஆகும். இதில் எல்லாமே 140 போட்டுருக்கிற ஒர்த்துள்ள பொருள் எல்லாமே 200 அபோவ் வரைக்கும் நீங்கள் வச்சு சேல் பண்ணலாம். சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு கடை வச்சு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியா இருக்கிறவங்க இங்கே கண்டிப்பாக போங்க. உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அங்கே நான் என்னென்ன வாங்கினேன், எப்படி வாங்கினேன், எப்படி பார்த்து பார்த்து வாங்கினேன்னு சொல்லிட்டு பாருங்கள் வீடியோவில். நெக்ஸ்ட்டு வரும். ஒரு கரண்டிலாம் எடுத்து பார்த்தேன். கரண்டி 3 கரண்டி கொடுத்துருந்தாங்க. எல்லாமே சூப்பர் குவாலிட்டியாக இருந்தது.
பட் வந்து நான் கரண்டிலாம் எதுவுமே வாங்கலை, ஒரு 3 பொருள் தான் வாங்கியிருப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹேர் ட்ரையர் எடுத்து பார்த்துருப்பேன். அது ஆனால் எனக்கு குவாலிட்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குமா, ஒர்த்து வருமா, இயர்ஸ் வருமா சொல்லிட்டு பார்த்துட்டு வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு மாதிரி லைட் மாதிரி இருந்தது, அதுவுமே அழகாக இருந்தது. இந்த சைடில் நிறைய அலுமினியம் நல்லா கொட்டி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு குட்டி இட்லி குண்டாலாம் இருந்துச்சு. அது எல்லாமே சூப்பராக இருந்தது. உண்மையாலுமே சொல்லப்போனால் 140க்கு அந்த குட்டி இட்லி குண்டாலாம் ஒர்த்துன்னு சொல்லுவேன் நான். பட் நான் அதை வந்து 130 போடக்குள்ளவே அதெல்லாம் நான் வாங்கியிருந்தேன். இந்த ஃப்ளாக்ஸ்லேயுமே லைட் எரியும். நான் எடுத்து ஒரு ஃப்ளாக்ஸில் பார்த்தேன், பட் அந்த லைட் எரியலை. அதனால என்ன பண்ணேன், பக்கத்தில் ஒரு ஃப்ளாக்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த ஃப்ளாக்ஸை எடுத்து லைட் எரியுதா அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு தொட்டு பார்த்தேன். பட் அதுலேயுமே லைட் எரியலை. அதனால் வச்சுட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு சொல்லிட்டு மூவ் ஆகி போயிட்டேன். நெக்ஸ்ட்டு டார்ச் லைட் பாருங்கள், அதுவுமே சூப்பராக இருக்கும். Front and back charger light மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் ஒர்த்து தான். எல்லா பொருளுமே பார்க்கக்குள்ள 140க்கு ஒர்த்து. நம்ம அதை ஆனால் வெளியில் கொடுத்து வாங்கக்குள்ளே இந்த டார்ச் லைட்லாம் 300 அபோவ் இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுமோ போய் கண்டிப்பாக எல்லாருமே பார்த்து வாங்கிக்கோங்க. எல்லா பொருளுமே நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பார்த்துட்டு கூட உங்களுக்கு எந்த பொருள் பிடிச்சிருக்கு அப்படி சொல்லிட்டு போய் பாருங்கள். பட் எக்ஸ்போ வந்து எத்தனை நாளுன்றது எனக்கு கரெக்டாக தெரியல. இந்த லைட்டில் கூட சோலார் லைட்டு சொல்லுவாங்க, அந்த லைட்டுமே நான் வாங்கியிருந்தேன். அதுவுமே நல்லாயிருக்கு. சோலார் லைட்டு நல்லா ஒர்த் உள்ளது. டேஸ் நிறையா நாளாக வருது. நான் வாங்கி ஒரு 10 டேஸ் இருக்கும். 10 டேஸ்மே நம்ம கரண்ட் இல்லாதப்ப அந்த லைட் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒர்த்தாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாட்டில் சுற்றி சுற்றி வந்து அந்த பாட்டிலே தான் வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன். இந்த அலுமினியம் ஏனத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி மூவ் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு பெரிய பெரிய அந்த வானல்லாம் வச்சுருந்தாங்க, அந்த ஆப்ப குண்டா அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்தது. குவாலிட்டி எல்லாமே வெயிட்டாக இருந்துச்சு. 140க்கு ஒர்த்தாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கான பொருள் எல்லாமே இருந்தது. நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு மூவ் ஆகி மூவ் ஆகி போக போக அதை விட்டு வெளியே வர மனசு இல்லாமல் அங்கேயே நின்று நின்று பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தேன். நிறைய செம கூட்டமாக இருந்தது, செம்ம க்ரௌடு. நெக்ஸ்ட் அங்கே சுற்றி பார்க்கக்குள்ளே என் கண்ணுக்கு கொடை தெரிஞ்சுது. போன வாட்டி போகக்குள்ளே கொடை இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இந்த வாட்டி கொடையை கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த கொடையை எடுத்து ஒரு ஒரு கொடையாக பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ஒயலட்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒயலட் கலரில் அதில் இருந்தது, பிரிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு நான் வேணான்னு வச்சுட்டேன். Next sky blue colour, pink colour அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன். இந்த சைடில் பிளாக் கலரில் கவர் உள்ள இருந்துச்சு சொல்லிட்டு அதை எட்டி தூரமாக இருந்துச்சு. அந்த தூரமாக இருக்கிறதையும் எட்டி எடுத்துட்டு அதையும் பார்த்துட்டு வச்சுட்டேன் வேணாம்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பிங்க் கலரை எடுத்து வச்சுட்டு ரெட் கலரை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அது கலர் கொஞ்சம் டிம்மாக இருந்துச்சு, அதனால் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு சரி நமக்கு பிடிச்ச கலரே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பிங்க்கு கவர் உள்ள இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு கவர் உள்ளேருந்து எடுத்துட்டு வெளியில் விரித்து பார்த்துட்டு இருப்பேன். விரித்து பார்த்துக்குள்ளே நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பட்டன்லாம் கரெக்டாக இருக்கா, ஒர்த்தா எதனா, ஏன்னா ரிட்டன் பண்ண மாட்டாங்க, ரிட்டன் நம்ம வந்து மாற்ற மாட்டாங்க. நம்ம அது வந்து அங்கேயே கரெக்டாக இருக்கா, நல்லா இருக்கா அப்படி சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்கினா தான் நமக்குமே சேஃப்டி. ஏன்னா 140 ரூபா கொடுத்து வாங்கக்குள்ள அதுவுமே நம்ம கஷ்டப்படுற காசு இல்லை. அதனால் அங்கேயே ஒர்த்து உள்ளதா, நல்லா இருக்கா, உடஞ்சிருக்குதா, எதனா ஃபால்ட் இருக்கா சொல்லிவிட்டு அங்கேயே பார்த்துட்டு அங்கேயே மாற்றிக்கோங்க. எல்லாத்தையும் செக் பண்ணி வாங்குங்க. ஏன்னா நம்ம உடஞ்சதை வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாலே அங்கே பில் ஒன்று கொடுப்பாங்க. நம்ம வெளியே வரக்குள்ளே அந்த பில்லை செக் பண்ணிவிட்டு எத்தனை பொருள் வாங்கியிருக்கிறோம், பில் போட்டுட்டோமா சொல்லிவிட்டு செக் பண்ணிவிட்டு வரக்குள்ளே பில் கிழிச்சு தருவாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் அந்த உடஞ்ச பொருளை எடுத்துகிட்டு போய் உள்ளே கொடுத்தீங்கன்னா மாற்ற மாட்டாங்க. ஸோ ரிட்டன் கிடையாதுன்னு சொல்லிவிட்டு அங்கேயே போட்டிருந்தாங்க, நான் பார்த்துருந்தேன். அதனால் நீங்கள் எந்த ஒரு பொருளை எடுக்கக்குள்ளேயுமே ரொம்ப சேஃப்டியாக எடுங்க. ஏன்னா அங்கே நிறைய பெரிய பெரிய டப்பாலாம் பார்ப்பீங்க நீங்கள். அது எல்லாமே 140க்கு தான் அங்கே அவங்க சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் அது வந்து உடஞ்சதை நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ரிட்டன் கிடையாது. அதனால் நம்ம வாங்கக்குள்ளவே நல்லா ஒர்த்தானதாக பார்த்து வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுப்பு தான் போய் பார்த்துருந்தேன். இரும்பு அடுப்பு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அந்த அடுப்பு பார்த்துருந்தேன். இரும்பு அடுப்பும் வாணலும் பார்த்துருந்தேன். சரி அடுப்பு மட்டும் நம்ம நெக்ஸ்ட் டைம் ஹஸ்பண்ட் கூட போக்குள்ள வாங்கிக்கலாம், நம்மளால் தனியாக எடுத்துகிட்டு போக முடியாது அப்படி சொல்லிட்டு வாங்கலை. பட் வாணல் நான் வாங்கி வச்சுட்டேன். வாணல் நல்லா ஒர்த்தாக நல்லா வெயிட்டாகவே இருந்துச்சு. எல்லா வாணலுமே அங்கே ஒரு 3 சைஸில் வாணல் பார்த்துருந்தேன். அந்த 3 சைஸ் வாணலுமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே அழகாக இருந்துச்சு. எல்லாருமே எடுக்கிற பொருளாக இருந்தது, ஒர்த்தாக இருந்துச்சு. நமக்கு இந்த பொருள் இதில் எப்படிடா அவங்களுக்கு லாபன்ற மாதிரி எனக்கு நிறைய தோணிகிட்டே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அந்த வாணலையே பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம எண்ணெய் காய்ச்சக்குள்ளே வாணலில், இரும்பு வாணலில் காய்ச்சினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட்டுமே ரொம்ப சூப்பராக கிடைக்கும். அதனால நான் இரும்பு வாணலே போய் பார்த்துட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸுலாம் இருக்கிற சைடு வந்திருப்பேன். டிஷர்ட்டு, பேண்ட்டு அந்த மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸு இருந்தது. எல்லாமே குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. எல்லாமே நம்ம கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக இருந்துச்சு. உண்மையாலுமே சொல்லப்போனால் சூப்பராக இருந்துச்சு. நீங்களே வீடியோவில் பார்ப்பீங்க, நான் எந்த சைடு சுற்றுறேன், எந்த சைடு போகிறேன், எந்த சைடு வரேனே தெரியாமல் போயிட்டு இருக்கேன். ஒரு ஒரு சைடாக, ஏன்னா எந்த சைடு போனாலுமே அந்த சைடு போகலாமா, இந்த சைடு எதனா இருக்குமா, இந்த சைடு எதனா இருக்குமா சொல்லிட்டு பார்த்துட்டே போயிருப்பேன். எல்லாமே நல்லா இருக்குது, எல்லாமே ஒர்த்தாக இருந்துச்சு. அதுக்கடுத்து அந்த ஹேர் ஸ்ட்ரெயிட் பண்ணுவாங்கள்ல, அந்த மிஷின் எடுக்கலாமா, ஷெட்டில் எடுக்கலாமா சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தாங்க. குட்டி பசங்கள்லாம் ஷெட்டில் எடுத்துகிட்டு போகலாம் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தாங்களா. நானுமே போயிட்டு அங்கே ஷெட்டில் பார்த்தேன். ஷெட்டிலுமே சூப்பராக இருந்தது, குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. அதில் ஒரு ஷெட்டில் மட்டும் எடுத்துட்டேன். பட் என் ஹஸ்பண்ட் கிட்டே இன்ஃபார்ம் பண்ணலை, இது போல் நான் வாங்குறேன் அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இது போல் வாங்கியிருக்கிறேன் அப்படி சொல்லிட்டு அவங்களும் சரி ஓகே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஷெட்டில் வாங்கினேன். பக்கத்துலேயே வந்து ஹேர் ஸ்ட்ரைட்டிங் பண்ணுற மிஷின் இருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப நாள் வாங்கணும்னு ஆசை. சரி எதுக்கு நம்ம இது வாங்கணும், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். நெக்ஸ்ட் அதை நான் எடுத்து பார்த்துருப்பேன் பாருங்கள். அந்த லாவெண்டர் கலர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதே கலர்லேயே அமைஞ்சால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். பட் யூஸ் பண்ணுவேனா பண்ண மாட்டேனான்னு தெரியல. ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஹேர் ட்ரையரு, அந்த ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் மிஷின்லாம் யூஸ் பண்ணக்குள்ளே நமக்கு ஹேர் ஃபால் அதிகமாக ஆகும். அதனால் நம்ம எவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் அவாய்ட் பண்ணுறோமோ, இப்போ ஹேர் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஆகிறதுக்கே நிறைய இன்க்ரீடியன்ட் போட்டுக்கலாம். நம்ம மேபி பார்த்திங்கன்னா கற்றாழை யூஸ் பண்ணாலே இந்த ஹேர் ஸ்ட்ரைட்டு, எக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தேங்காவுடைய பால் இருக்குல்ல, தேங்காய் பால் இருக்குல்ல, அது யூஸ் பண்ணாலுமே ஹேர் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். நான்லாம் அதெல்லாம் யூஸ் பண்ணி நேச்சுரலாகவே பார்த்துருக்குறேன். அதனால இதெல்லாம் மேபி தேவைப்படாது. பட் ஆசைக்கோசம் நான் ஒன்று வாங்கிக்கலாம் சொல்லிவிட்டு எடுத்து பார்த்துட்டே இருந்தேன். அதனால் சரி ஆசைக்கோசம் 140 ரூபா தானே வாங்கிப்போம்னு சொல்லிவிட்டு ஒன்றே ஒன்று மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். யூஸ் பண்ணுறேன்னா ஹேர் ஃபால் ஆகுதா ஆகலையா சொல்லிவிட்டு நான் வீடியோ ஒன்று கண்டிப்பாக போடுறேன். அதோடைய ரிசல்ட் எப்படி இருக்குது, அது ஹேர் ஸ்ட்ரைட்டிங் பண்ணலாமா வேணாமா சொல்லிட்டும் நான் ஹேர் ஸ்ட்ரைட் பண்ணால் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். மேபி பண்ண மாட்டேன், ஆசைக்கோசம் தான் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பண்ணனா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க நான் பண்ணுறேனா இல்லையான்னு சொல்லிவிட்டு. நெக்ஸ்ட்டு இது மூணுத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்துட்டு பில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். பில் போடுற இடத்துல பார்த்திங்கன்னா செம்ம கூட்டமாக இருந்துச்சு. எப்படிடா பில் போடுறது, நமக்கும் டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளை ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நகர்ந்து போனேன். ஷெட்டில் செம்ம கூட்டமாக இருந்துச்சு. ஷெட்டில் எடுத்துகிட்டே போக முடியல. கூட்டத்துலேயும் நடுவுலேயும் வீடியோவும் எடுத்துகிட்டு போகிறோமா, வீடியோ எடுத்துகிட்டே போகும்போது அந்த நம்ம ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணுவோம்ல, அந்த கட்டர்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இதெல்லாம் ஒர்த் இல்லை அப்படி சொல்லிட்டு நினச்சிட்டே போயிட்டே இருந்தேன். போயிட்டு எப்படி பில்லு போடுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே நின்றுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இடத்தாண்ட தான் தண்ணி வந்து நம்ம லிட்டர் கணக்கு, நம்ம எவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் தண்ணி குடிக்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம ஹெல்த்தியாக இருப்போம். அதை வந்து நீங்கள் லிட்டர் கணக்கு இத்தனை லிட்டர் இந்த டைமுக்கு குடிக்கணும் அப்படி சொல்லிட்டு எடுத்துக்கோங்க. அங்கே ஒரு பெரிய பாட்டில் இருக்குன்னு அதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அதில் வந்து மூடி இல்லை, இல்லைன்னா கண்டிப்பாக நான் அதை வாங்கிட்டு வந்திருப்பேன். அங்கே அந்த மூடிலாம் கரெக்டாக இல்லைன்றதுனால நான் வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்ம லிட்டர் கணக்கில் தண்ணி குடிக்கக்குள்ளே நமக்கு நம்மளுடைய ஹெல்த் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். நீர் சத்துன்றது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அதனால நம்ம தண்ணி இவ்வளோ தூரத்துக்கு இத்தனை மணிலேருந்து இத்தனை மணிக்குள்ளே இவ்வளோ லிட்டர் குடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு வச்சுட்டு பண்ணோன்னா நம்ம அதை சீக்கிரமாக குடித்து முடிச்சிருவோம். அதனால் இந்த மாதிரி நீங்கள் வாட்டர் பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணக்குள்ளே உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கே ஒரு ஃப்ரெஷ் மைண்ட் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே பார்த்துட்டு இந்த மாப்பெல்லாம் பார்த்துட்டு பில் போடுற இடத்துக்கு வந்தாச்சு. ஃபைனலாக வந்து பில் போட்டுட்டு வெளியில் வரக்குள்ளே கார்க்கு எடுக்காமல் வந்துட்டேன். ஸோ கார்க்கு எடுத்துகிட்டு நானும் பில் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். Thank you to all.